இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அணைக்கரையில் தான் இருக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா மேலேருந்து சரியான வரத்து இருக்கிறதுனால தண்ணி ஃபுல்லாக அணைக்கரையில் பாதி சட்டரை திறந்து விட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு எல்லா சட்டர்லையுமே நிறைய பேர் நின்று வலை மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு செம்ம வேகத்தில் தண்ணிலாம் போயிட்டுருக்கு. இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வரையுமே நான் காமிக்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். யார் யாருக்கு என்னென்ன மீன் கிடைக்குதுன்ட்டு உங்களுக்கே தெரியும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. பாருங்கள், ஒரு ஆள் பிடிச்சிட்டு பையில் போடுறாங்க ஒரு தாத்தா. இது போல் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி வரையுமே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு ஐயா பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க வலையை. மீன் இருக்கான்னு தெரியல. ஐயா வலையில் எதுவும் மீன் இல்லை. போய் அடுத்த ஐயா வலையில பார்க்கலாம். இந்த ஐயா பார்த்தீங்கன்னா அடுத்தது வலையை போட்டு எடுக்கிறாரு. வலை பார்த்தீங்கன்னா நேராக இல்லாத போல தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ ரவுண்டாக விழுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ரவுண்டாக, சும்மா அக்யூரேட்டாக வளையமாக விழுது. இதுக்கு மேலே ரவுண்டாக விழவே விடாது. வயசான ஐயா நிறைய பேர் நின்று வீசிகிட்டு இருக்காங்க. இந்த கடைசி வரையுமே போய் காமிக்கிறேன். வீடியோ கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஐயா வலையில் ஏதாவது மீன் இருக்கான்னு பார்க்கலாம்ப்பா. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 பேர் வீசிட்டு இருக்காங்க. அதை காமிக்கல. இந்த ஐயா வலையில் ஏதோ மீன் வருது. எவ்வளோ சுறுசுறுப்பாக எடுக்கிறாங்க பாருங்க. இவங்க பார்த்தீங்கன்னா போய் மீன் பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க விற்கிறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆள் வலையை பார்க்கலாம் வாங்க. இந்த ஐயா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வலையை போட்டார். பொறுமையாக எடுக்கிறாங்க வலையை. ஒரு மீன் பெரிய மீனாக வருது. காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பரபரப்பாக இருக்குது. இந்த ஐயா பார்த்தீங்கன்னா மீன் எடுத்து போகிற வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. சாக்கு பையில் மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு ஐயா வீசிட்டு இருக்காரு.
என்ன சின்ன ஒன்று எடுக்க கூடாதுங்கிறா?
பா, நல்லா பெரிய மீனாக ஒரு மீன்
ஒன்னே ஒன்று தான் வருது, ஒன்று தான் வருது. கொலையா வரவெல்லாம் எடுத்துருவோம்.
அப்படியே காட்டுங்க. பா, சரியான மீனாக இருக்கு. ஆ சரிங்க. தண்ணி பாருங்க, சும்மா சம வேகத்தில் போயிட்டு இருக்கு. அடுத்தது கொஞ்சம் தூரத்துல நின்று ஆளுங்க வீசிட்டு இருக்காங்க. அங்கே போய் காமிக்கிற பாருங்க. மீன்லாம் ஒரு பையில கொட்டிட்டு இருக்காங்க.
ஒரு ஆள் அறுத்து பாஞ்சிட்டு கண்ட ஒன்று அவன்கிட்ட ஒன்று அறுத்து என்கிட்ட ஒன்று அறுத்து.
கெண்டை போயிடுச்சா?
ஒட்டல் சரியில்லை, ஒட்டல் கம்மியா இருக்கு. அது கொஞ்சம் போய் நேற்று நல்ல பொடி.
ஆ, ஒரு ஆள் வீச பார்த்தீங்கன்னா அடுத்ததுங்க வலையாக ரெடியாக எடுக்கிறாங்க. கூட்ட கூட்டமாக வரல, வைய அடிச்சா வரும்ல.
வெயில் இருக்கா?
பா சரியான மீன் வருதுண்ணே. ஒவ்வொரு இடத்துல தண்ணி போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் வீசுறாங்க. அந்த ஃபஸ்ட்டில் தண்ணி போகிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்று வீசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி போயிட்டு இருக்கு. அதில் ஒரு 5-6 பேர் நின்று வீசிட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் தண்ணி போகுது, இங்கே யாரும் இல்லை. அப்படியே தண்ணி பக்கத்தில் போயிட்டு இருக்கு. இங்கே ஒரு 5 பேர் வீசுகிறாங்க. வலை வீசிட்டாங்க, 2 பேரும் வலை வீசிட்டாங்க. இதில் யார் வலையில் மீன் கிடைக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம். வந்துச்சுன்னா கூட்டம். அப்புறம் மீன் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடுத்த வலையை வீசுகிறாங்க. போடு.
என் கட்டையில வைக்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஒரு வலையை வாங்கிட்டு வந்துடலாம் உங்களுக்கு. அந்த இது
முதலாளி முதலாளி, ஏன் எங்க தூக்கி முடிச்சுங்களா? ஏன்?
பார்த்தீங்கன்னா அந்த கடைசிலேருந்து இந்த கடைசிக்கு வந்துட்டோம். எல்லா இடத்துலையுமே ஆளுங்க வீசிட்டு இருக்காங்க. மீன் கிடச்சிட்டு தான் இருக்குது.
இது ஒன்றும் தெரியல.
ஆ
யாருக்கும் தெரியல.
ஒன்று ரெண்டு தானே கிடைக்குது அங்கேயும். அங்கேயும்லாம் ஒன்றும் நிறைய இல்லைண்ணே.
இடம் இருந்தா தானே மீன் வரும்.
கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு அண்ணா தனியாக மீன் பிடிச்சிட்டு இருக்காரு.